இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து கைகொட்டி ஏளனமாக உன்னை பார்த்து சிரித்து கொண்டு அவளால் முடிந்த கெடுதலை கொடுத்து கொண்டு உன் வாழ்க்கையில் நாடகமாடி உன்னை ஏமாற்றி வந்த இவள் உன் காலில் விழும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் அவள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாள் தெரியுமா? எப்போதும் ஒரு பெரிய திட்டத்தை போட்டிருக்கிறாள். அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் உன் அருகில் இருக்க வேண்டும். உன்னை விட்டு இப்போது வெகு தூரத்தில் இருக்கும். இதனால் இந்த கெடுதலை உனக்காக செய்ய முடியாது. உன் அருகில் வந்து இருந்தால் மட்டும்தான் இதை உனக்காக செய்ய முடியும் என்று உன்னை சீக்கிரமாக எளிதில் நம்ப வைத்து ஏமாற்றி விடலாம் என்ற காரணத்திற்காகவும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் அளவு நடித்து கொண்டு வரப்போகிறாள். நடித்து ஏமாற்ற இத்தனை காலம் உன்னை ஏமாற்றிய இவள் இன்னும் நடித்து புதைக்குழியில் தள்ள வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறாள். நடிக்கத்தானே போகிறோம் என்று மனதிற்குள் இன்னும் உன்னை பார்த்து ஏளனமாய் சிரித்து கொண்டு வரும் அவளுக்கு தெரியாது உன் காலடியில் அவள் கிடக்கப் போகிறாள் என்று. கெடுதல் செய்கின்றவன் சுகமாக வாழ்கிறான் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது. அதை மாற்றத்தால் சாயப்பா என்று இதை செய்ய போகின்றேன். கெடுதல் செய்பவர்களுக்கு இதுதான் விதி என்பதை காட்டப் போகின்றேன். உன்னிடத்தில் இத்தனை காரியங்களுக்கு பிறகும் உன்னை ஏமாற்றி உன்னை புதைக்குழியில் தள்ள வேண்டும் என்று வரும் இவள் இனி காலம் முழுவதும் உன் காலடியில் கிடக்கப் போகின்றாள். உன்னை நிமிர்ந்து பார்க்க கூட தகுதி இல்லாமல் போகப் போகிறாள். உன்னை மட்டுமல்ல, இவளால் யார் யார் வாழ்க்கை கெட்டதோ அவர்களால் அவர்களை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய தகுதி இல்லாமல் போகப் போகிறாள். அனைவரும் கால் நொடியில் போட்டு இவளை மிதிக்கும் அளவு மரியாதை இழக்கப் போகிறாள். நிமிர்ந்து நடக்க தகுதி இல்லாமல் இருக்கப் போகிறாள். இதில் நாம் தெரியாமல் தான் உன்னை தேடி உன்னை சமாதானப்படுத்தி இதற்கு மேலும் உனக்கு கெடுதல் கொடுக்க உன்னை தேடி வருகிறாள். நடிப்பதற்காக நான் யார் என்பதனை அறியாமல் இவள் வந்து கொண்டிருக்கின்றாள். அத்தனை எளிதில் ஆனவள் என்பதனை நீ புரிந்து கொள். இன்னும் இவளை விட்டுவிட்டேன் என்றால் என் குழந்தையே நிம்மதியாக உறங்கி நிம்மதியாக தன் வாழ்க்கையை வாழ விட மாட்டாள். அதனால்தான் இவளுக்கு இப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கின்றேன். குழந்தையே, இனியாவது விழித்துக்கொள். உன்னிடம் சிரித்து பேசினால் நல்லவர்கள் என்று நம்பி அனைத்தையும் கொடுத்து விடாமல் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். நீ நம்பினால்தான் நம்பிக்கை துரோகம் நடக்கிறது. முதல் தவறு உன்னிடத்தில் இருப்பதால் முதலில் உன் தவறைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும். யாரையும் எளிதில் நம்பாதே. அப்போது உன் வாழ்க்கை தப்பிக்கும்.